தனது ஆறு வயது மகனை கொலை செய்ததாக கூறப்படும் விசாரணைக்கு உதவுவதற்காக பஹாவில் உள்ள மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் முப்பத்தி ஆறு வயது நபரை ஏழு நாட்கள் காவலில் வைக்க காவல்துறை உத்தரவு பெற்றுள்ளது. ஜம்போல் காவல்துறை தலைவர் நோரிஷா முஸ்தபார் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை சந்தேக நபரை காவலில் வைக்க அனுமதிக்கும் உத்தரவில் நீதிபதி நோர் ஷஸ்வானி இஷாக் கையெழுத்திட்டதாக கூறினார். கொலைக்காக அவர் மீது தண்டனை சட்டத்தின் பிரிவு முன்னூற்று இரண்டின் கீழ் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வரும் வேளையில் சந்தேக நபர் முன்னதாக காலை எட்டு ஐம்பத்தி ஐந்து மணியளவில் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அழைத்துச் செல்லப்பட்டார். ஜோகூர் பாருவில் உள்ள அவரது தடுப்பு காவல் கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவடைந்து விட்ட நிலையில் ஈராயிரத்து ஓராம் ஆண்டு குழந்தை சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு உதவுவதற்காக அவர் இங்கு அழைத்து வரப்பட்டார். கடந்த ஜூலை இருபத்தி நான்காம் தேதி தனது மகன் காணாமல் போனது குறித்து சந்தேக நபர் புகார் அளித்ததாகவும் தனது மகன் தாமான் புக்கிட் இண்டாவில் உள்ள ஒரு காப்பி கடையில் அருகே காணாமல் போனதாக கூறி அறிக்கை அளித்ததாகவும் முன்னர் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் பாதிக்கப்பட்டவர் எம் திஷான் என போலீசார் அடையாளம் கண்டனர். இருப்பினும் விசாரணைகளுக்கு உதவுவதற்காக தந்தை பின்னர் கைது செய்யப்பட்டார். நான்கு நாட்களுக்கு பிறகு ஜம்போலின் ரொம்பினில் உள்ள ஒரு ரயில் பாதையில் ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தில் சிறுவனின் உடல் புதைக்கப்பட்டிருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். உடலை அடக்கம் செய்ய பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படும் ஒரு மண்வெட்டியையும் போலீசார் மீட்டனர். பாதிக்கப்பட்டவரின் மீது நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையில் அவர் கேபிள் ஒயரால் கழுத்தை நெரித்து கொல்லப்பட்டது தெரிய வந்தது. ஜூலை இருபத்தி மூன்று அன்று காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை பாதிக்கப்பட்டவர் இறந்து விட்டதாக மருத்துவ குழு மதிப்பிட்டது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.